உலகப் போரின் இறுதியில் ஹிட்லரின் கடைசி நிமிடங்கள். அமெரிக்க படைகளும் ரஷ்ய படைகளும் ஜெர்மனியை நோக்கி வரும்பொழுது ஹிட்லரின் மனநிலை என்னவாக இருந்தது? எப்படி இறந்து போனார்? தொடர்ந்து பார்ப்போம். Welcome to history Tamil. ரஷ்ய படை வடக்கு எல்லையை தாண்டிவிட்டது. ஜெர்மனி வீரர்கள் அவர்களுடன் போராடவில்லை. எதிரிகள் சுலபமாக முன்னேறி கொண்டிருந்தார்கள். என்ன ஆனது? வீரர்களின் வீரம் எங்கே போனது? பிரான்சையும் பிரிட்டனையும் வென்றார்களேயே, நார்வேயையும் பெல்ஜியத்தையும் நசுக்கி எறிந்தார்களே. ஆனால் தளபதிகள் அவரை தேற்றினார்கள். இருபத்தி மூன்றாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து காலை பெர்லினின் வடக்கு மற்றும் தெற்கு எல்லைகளை முழுவதும் சோவியத் வசமாயின. நகரின் மையப்பகுதியை அவர்கள் நெருங்கிக் கொண்டிருந்தார்கள். தெற்கு பகுதியில் அமெரிக்க படை முன்னேறி கொண்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் வேட்டுச் சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. ஜெர்மன் படை எங்கே போனது தெரியவில்லை. நகரம் காலியாக இருந்தது. எதிரிகள் எளிதாக உள்ளே நுழைந்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுதும் சொல்கின்றோம், தாங்கள் உடனே பெர்லினை விட்டு சென்று விடுங்கள், ராணுவ தலைமையில் யுத்தம் தொடரட்டும் சொன்னார்கள் தளபதிகள். முடியாது, பிரசிடென்ட் இல்லாவிட்டால் யாரும் யுத்தம் செய்ய மாட்டார்கள் என்றார் ஹிட்லர். நகரம் எரிய தொடங்கியிருந்தது. பீரங்கி கட்டடங்களை தகர்த்தெறிந்தன. எல்லா மூலைகளிலும் அழுகுரல், எங்கு பார்த்தாலும் ஓலம். வீடுகளில் மக்கள் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தார்கள். சோவியத் வீரர்கள் பூட்ஸ் கால்களுடன் கடந்தார்கள். எதிர்பட்டவர்களை எல்லாம் விரட்டி விரட்டி சுட்டார்கள். வணிக நிறுவனங்கள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டன. குடிநீர் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டன. மின்சாரம் இல்லை. தொலைபேசிகள் உயிரிழந்தன. தெருக்களில் போக்குவரத்து இல்லை. ஹிட்லருக்கு தெரிந்துவிட்டது, இவ்வளவுதான், எல்லாம் முடிந்தது என்று.